Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற தலைவர்களோட பிறந்த வருடமும் அவர்களுடைய சிறப்பு பெயரை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான ஒரு ஷார்ட்கட் மெத்தடில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இருக்கிறது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள். ஸோ இவரோட சிறப்பு பெயர்னு வந்து பார்த்தீங்கன்னா காந்தி தாத்தான்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இவரோட பிறந்த வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டிங்கனாலே அடுத்த வர தலைவர்களோட பிறந்த ஆண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பத்து ப்ளஸ் பத்து ப்ளஸ் பத்துன்னு வரும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் இருக்கிறாரு. இவரோட சிறப்பு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார்னு சொல்லுவாங்க. இவருடைய பிறந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா காந்தி தாத்தாவோட பிறந்த ஆண்டுலேருந்து ப்ளஸ் பத்தை கூட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் பிறந்த ஆண்டு வந்து வந்துடும், ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேரு. இவரோட சிறப்பு பெயர் வந்துட்டு நேரு மாமான்னு சொல்லுவாங்க. இவருடைய பிறந்த வருஷம் சேம் அதே மாதிரி தான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது தந்தை பெரியார் பிறந்த ஆண்டுலேருந்து ப்ளஸ் பத்தை கூட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது, ஓகேங்களா? ஸோ அடுத்தது உடுமலை நாராயண கவி. ஸோ இவரோட சிறப்பு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சித்தப்பா அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரோட கூப்பிடுவாங்க, ஓகேங்களா? உடுமலை நாராயண கவினா சித்தப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ இவருடைய பிறந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நேரு பிறந்த ஆண்டுலேருந்து ப்ளஸ் பத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஓகேங்களா? ஸோ அடுத்தது அறிஞர் அண்ணா இருக்கிறாரு. பேர்லேயே வந்து அண்ணா இருக்குது. ஸோ இவருடைய பிறந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா சித்தப்பாவோட ப்ளஸ் பத்தை கூட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய ஆண்டுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒன்பதில் முடியும். அதே மாதிரி இவங்களுடைய சிறப்பு பெயர்கள் எல்லாமே ஒரு உறவு முறையில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ காந்தினா தாத்தா, பெரியார்னா தந்தை, நேருனா மாமா, உடுமலை நாராயண கவினா சித்தப்பா, அறிஞர்னா அண்ணா, ஓகேங்களா? அறிஞர் அண்ணான்றது பேர்லேயே இருக்குது. ஸோ இந்த ஆர்டர் வைஸில் தாத்தா, தந்தை, மாமா, சித்தப்பா, பெரியார் அப்படின்ற வரதுனால ஸோ நமக்கு ஈஸியாக வந்துட்டு ஞாபகம் வச்சுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இவங்க பிறந்த வருஷம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஒன்பதில் முடிஞ்சிருக்கும். ப்ளஸ் பத்து ப்ளஸ் பத்து ஆட் பண்ணிங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிறந்த ஆண்டு எல்லாமே ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? So thank you to all.